ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 11 கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய கர்ணநாதனுக்கு உண்டான மகான்கள் யார், சித்தர்கள் யார், என்ன என்பதை தெள்ள தெளிவாக கொடுக்குறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். யார் ஒருவர் வந்து கரெக்டாக உங்களுடைய கரணம் சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு உண்டான மகான்களை கரெக்டாக கையில் பிடிச்சி நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களோ கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து வெற்றி மேல் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். கர்ணநாதனை வழிபாடு செய்கிறதுனால வந்து என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய காரியங்கள் வெற்றியாகும். நீங்கள் எடுத்த விஷயம் வந்து எந்த விஷயமா இருந்தாலும் சக்ஸஸாக முடிஞ்சு கொண்டே இருக்கும். கர்ணநாதனை காரிய சித்தி 9 கிரகங்களும் வந்து கைவிட்ட நிலையில் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நெருக்கடி கொடுக்கிற காலகட்டங்களையும் சரி, கரணம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை, கர்ணநாதன் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் சம்பந்தப்பட்ட அந்த பொருட்களை, உணவுகளை, அந்த கர்ணம் சம்பந்தப்பட்ட தெய்வங்களை சரியாக கையில் பிடிக்கும்போது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடியில் இருந்து இந்த வழிபாடு முறைகள் கண்டிப்பாக உங்களை வந்து காப்பாற்றி கொடுக்கும். ஏன் அப்படின்னு கேட்டினா, கர்ணநாதனே வந்து பார்த்தீங்கன்னா மெய் காப்பாளன். ஒரு மந்திரி, ஒரு சிஎம் இவங்களுக்கு வந்து எப்படி மெய்க்காப்பாளன் இருக்காங்களோ அது போல் வந்து உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு உண்டான மெய்க்காப்பாளன் யாருன்னு கேட்டிங்கன்னா கர்ணநாதன் என்று சொல்லக்கூடிய இந்த வழிபாடு முறை. இந்த வழிபாடு முறையை நீங்கள் தொழிலாகவோ நீங்கள் வந்து எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். எப்படி எடுக்கிறீங்களோ வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. எந்த சூழ்நிலை வந்து கஷ்டங்கள் அப்படிங்கிறது பெரிதளவு உங்களை தாக்காது. ஏன்னா மனிதனாக அவதாரம் எடுத்து இறைவன் வந்து மனிதனாக அவதாரம் எடுத்து சித்தராகவோ மகான்களாகவோ இந்த பூமியில் வாழ்ந்து தன் தவ வாழ்க்கையால் வந்து இறைவனுக்கே அவங்க வந்து வரம் கொடுப்பாங்க. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமபிரான் வந்து மனித இறைவனாக இருந்து மனித அவதாரம் எடுத்து அவர் ஒரு அரசர் குலத்தில் பிறந்து, சரிங்களா, அவர் வந்து வனவாசம் என்று சொல்லக்கூடிய அந்த காட்டுக்குள் அவர் வனவாசத்துக்கு வரும்பொழுது அந்த காலகட்டங்களில் அவர் வந்து வேட்டையாடவோ காட்டுக்குள்ளே போய் சும்மா ஜாலியாக சுத்தவே போகலை. அவர் வந்து அரக்க வம்சத்தை அழிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவதாரம் எடுத்து அவர் வனவாசம் வந்து காட்டுக்குள்ளே வந்து அங்கே இருக்கிற முனிவர்கள், சித்தர்கள், பெருமக்கள், மகான்கள் தான் தரிசனம் வாங்குறாரு. தரிசனம் வாங்கி அவங்க கிட்ட இருக்கிற சக்தியால் இறைவனை வேண்டி அவங்க கொடுக்குற அஸ்திரங்களை கொண்டு தான் அரக்கனை அழிக்கிறார். ராவணன் என்று சொல்லக்கூடிய அரக்கனை அழிக்கிறார். சரிங்களா? அப்போ கடவுளுக்கே மனித அவதாரம் எடுத்து பூமியில வரும் பொழுது இறைவனுடைய ஆசீர்வாதம் தேவைப்படுகிறது. அப்போ மனிதர்கள் நம்மளாம் எம்மாத்திரம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஏன் கடவுளுக்கு அவர் நினைச்சா கடவுள் அவதாரத்தில் மனிதனாக அவதாரம் எடுத்திருக்கிறாரு, எதை வேணாலும் சாதிக்கலாமே, ஏன் அவர் வந்து அதில் முனிவர்களையும் மகான்களையும் சந்திச்சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனாக பிறக்கப்பட்டவன் வந்து இந்த மனித உடல்ல இருக்கிற மகான்கள், ஏன்னா சாதாரண மனிதனுக்கும் மகான்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து இன்பம், துன்பம், ஆசை, கடல் இதெல்லாம் நம்ம கடந்து உழண்டுட்டு இருக்கிறோம். ஆனால் அவங்க அப்படி இல்லை. மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை இது எல்லாமே வெறுத்து இறைவனை நோக்கிய தவம் இருந்து தன்னுடைய உடலை, தன்னுடைய மூச்சு காத்து எல்லாமே இறைவனுக்காகவே தியாகம் செய்கிறாங்க பார்த்தீங்களா, தியானம் பண்ணுறாங்களா, இதுதான் அந்த இறைவன் அவங்களுக்கு கொடுத்த வரம். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய சில நேரங்களில் இறைவனை வழிபாடு செய்யும் கூட நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்காது. ஆனால் மகான்களை தரிசனம் செய்யும் போது உங்கள் தரிசனம், உங்களுடைய தரிசனம் செய்யும் பொழுது உங்களுடைய பக்தி, உங்களுடைய அன்பு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அந்த மகான்கள் வந்து கொடுக்கக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அளப்பெரிது இல்லாத இருக்கும். ஒரு கோவிலில் வந்து சாமி வந்து வரம் கொடுக்கறதை விட பூசாரி வரம் கொடுத்தாருன்னா சிறப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல. கோவிலில் போய் நிற்கிறீங்க, அங்கே உள்ள கோவில் பூசாரி போப்பா நல்லா இருக்கும் போ போ அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா வெளியே வந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். அவங்க உள்ளே நிற்கும் போது போடா வெளியே, ஏன்டா உள்ளே வந்தேன்னு கேட்டிங்கன்னா ஏன்டா கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிற அளவுக்கு பிரச்சனையும் இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இறைவனாக இருக்கக்கூடிய இந்த பரம்பொருளாக இருக்கக்கூடிய தெய்வங்களை யார் ஒருவர் வந்து மனதார விரதங்கள் இருந்து தவங்கள் இருந்து தன்னுடைய ஆசைகள் எல்லாத்தையும் வேண்டான்னு விட்டுட்டு இறைவனை நோக்கியே தவம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து கடவுளை விட ஒருபடி மேல் அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயமும் கூட. ஏன்னா அனுபவத்தில் நானே நிறைய விஷயங்களை உணர்ந்திருக்கிறேன். அதுவும் என் அன்னை முத்தாரம்மன் கோவிலே உணர்ந்திருக்கிறேன். கோவிலே எனக்கும் தெரிஞ்ச பூசாரிகள் இருக்கிறாங்க. அதை வந்து நான் அவரை குருவாகவே நினச்சி நான் சில நேரம் பேசுகிற குருலாம் எனக்கு இருக்கிறாங்க. அவங்ககிட்டலாம் நம்ம வந்து சில நேரம் வந்து அட போப்பா அப்படின்ட்டாங்கன்னா அந்த மாதம் ஏன்டா கோவில் போகணுன்னு இருக்கும். அவங்க வந்து நல்லா இருக்கும் போப்பான்னு சொல்லுவாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் நான் வாழ்க்கையில் உணர்ந்திருக்கிறேன். இதை வச்சு இந்த சித்தர் பெருமக்கள் மகான்கள் என்ன என்ன என்பதை நான் ஏற்கனவே உணர்ந்த விஷயத்தை தான் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு கொடுக்குறேன். அப்போ இந்த மகான்களையும் சித்தர்களையும் வந்து ஏன் ராமன் என்று சொல்லக்கூடிய நம்ம கடவுள் வந்து மனித அவதாரம் எடுத்து அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கினாங்க அப்படின்னாச்சுன்னா, இறைவனாக நான் பிறந்திருந்தால் கூட இந்த மனித அவதாரத்தில் இந்த மனிதனாக உங்களை போல ஒரு மனிதனாக நான் நடமாடும் பொழுது எனக்கும் இறைவன் அருள் பெற இந்த மகான்கள் ஆசி தேவை. ஏன்னா அவர் எடுத்த அவதாரத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டால், அரக்கனை அழிக்க வேண்டும், அரக்க வம்சத்தை அழிக்கணும் அப்படிங்கிறது அவருடைய நோக்கம். அப்போ மனிதனாக பிறந்த அவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா இறைவனுடைய ஆசி அப்படிங்கிறது முனிவர்களாகவும் மகான்களாக இருக்கக்கூடிய அவங்க வந்து ஒவ்வொரு அஸ்திரங்களை கொடுத்து அந்த அஸ்திரம் கொண்டு தான் அந்த ராவணன் என்று சொல்லக்கூடிய அரக்கனை அழிக்கிறார், அரக்க வம்சத்தை அழிக்கிறார். இது அப்படியே நம்ம வாழ்க்கையில பொருத்தி பாருங்க. நம்ம வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், துக்கங்கள், துயரங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே ஒரு அரக்க வம்சம்னு வைங்க. இந்த அரக்க வம்சத்தை அழிக்கிறதுக்கு நீங்கள் வந்து மகான்களை தரிசனம் செய்வதன் மூலமாக, மகான்களை வழிபாடு செய்வதன் மூலமாக சத்தியமாக உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இது இறைவன் எனக்கு உணர்த்திய விஷயம். ராமபிரான் அவதாரத்தை வச்சு அப்படியே கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். சரிங்களா? அப்போ எல்லாராலையும் ஜெயிக்க முடியுமா? கண்டிப்பாக முடியும். இதில் 6 8 பாதகம் மாரகம் இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் உள்ள கொண்டு வர வேண்டாம். 6 8 அப்படின்னாச்சுன்னா நீங்கள் போய் அந்த மகான்களுக்கு பணிவிடை செய்யுங்க, அவங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. இது 6 8ங்கிற விஷயம். பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கும் போது அங்கே போனால் கொஞ்சம் முன்ன பின்ன பிரச்சனை வரதான் செய்யும். ஆனாலும் அது யோகமாகவே இருக்கும். 10 தடவை போகிறீங்க, 4 தடவை பிரச்சனை இருக்கும், ஆனால் 6 தடவை நல்லா இருக்கும்.
இப்போ பாதகாதிபதி பாக்கியாதிபதியாக வரும்பொழுது நம்ம இறைவனை வழிபாடு செய்யாமல் இருக்க முடியுமா என்ன? இறைவனை வழிபாடு செய்ய போவோம், கோவில் வழிபாடு செய்வோம். ஏன்னா பாகிஸ்தானம் 9ஆம் இடம், இறைவனை வழிபாடு செய்ய போகிறோம். அதுவே பாதகஸ்தானம். 10 தடவை போகும்போது 4 தடவை நல்லா இருக்காது. அதுக்காக சாமி வேண்டாம் விட முடியுமா என்ன? நெருங்கி போக போக அங்கே பாதகம் அழியும், பாக்கியம் செயல்படும். அது போல தான் இந்த வழிபாடு முறையும். அப்போ 11 கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து உங்களுடைய கரணம் சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு வந்து நல்லா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். உங்களுடைய கரணநாதன் என்று சொல்லக்கூடிய கிரகம் யாரா வர்றான்னு பாருங்க. அந்த கிரகத்தோட விலங்குகள், தெய்வங்கள், சரிங்களா, தெய்வங்கள், அடுத்து உணவுகள், தொழில்கள், இது எல்லாமே உங்களை சுற்றி வட்டமிட்டுட்டே இருக்கும். நீங்கள் உணர மாட்டீங்க, அவ்வளோதான். இப்போ உங்கள் கரணநாதனுக்கு உண்டான கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா அது கேதுவாக வந்து உங்கள் கரணநாதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அவர் வந்து விநாயகராக வந்தால், நீங்கள் இன்றைய காலகட்டத்தில் இருந்தால் போல யோசிச்சு பாருங்கள். யூடியூப்பை நீங்கள் எடுத்து தட்டிங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணி பார்த்தாலே விநாயகர் சம்மந்தப்பட்ட பாடல்கள், விநாயகர் சம்மந்த ஃபோட்டோஸ், இது எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். வெளியே பார்த்தா விநாயகன் அப்படிங்கிற ஃப்ரெண்டாக இருப்பாங்க. விநாயகன் சம்மந்தப்பட்ட வண்டியில் வர்ற வாகனங்களை கணக்கு பண்ணி பாருங்க, விநாயகர் துணை அப்படிங்கிற பேர் நேமோட தான் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். நீங்கள் விநாயகர் கோவிலை நீங்கள் கிராஸ் பண்ணாமல் அந்த பொழுதை கிராஸ் பண்ண முடியாது. அடிக்கடி உங்களுக்கு வந்து விநாயகர்னு சொல்லக்கூடிய ஒரு நேமில் அதே ஸ்தானத்தில் அதே நேமில் இருக்கிறவங்க உங்களுக்கு உதவி பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து கிரகங்கள், அந்த கரணம் என்று சொல்லக்கூடிய அந்த நாதன் வந்து உங்களை வந்து சுற்றியே வட்டமிட்டுட்டே இருப்பார். நீங்கள் உணர்றவங்களுக்கு புரியும். அப்போ உங்களுடைய கரணநாதன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா அது தெய்வமாகவோ பொருளாகவோ விலங்காகவோ மனித உருவத்திலேயோ உண்ண உணவாகவோ ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களை சுற்றி சுற்றியே வரும்போது, நீங்கள் கும்பிடாமையே சுற்றி சுற்றி வரும்போது நீங்கள் வணங்கினால் மிகப்பெரிய வெற்றி. அதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தெய்வ வழிபாடுகள் என்ன? அப்போ நான் இப்போ சொல்ல போகிற விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 11 கரணத்துக்கு உண்டான உங்களுடைய சித்தர் மகான்கள் யார் அப்படிங்கிறத சொல்கிறேன். அவங்களுடைய ஃபோட்டோஸ் வீட்டில் வச்சு வழிபாடு செய்வது, அவங்களுடைய ஃபோட்டோஸ் அப்படிங்கிறது செல்ஃபோனில் வைக்கிறது, ப்ரோஃபைலில் வைக்கிறது, ரிங்டோனாக வந்து பாடல் கேட்கறது, மந்திரங்கள் சம்பந்தப்பட்டது ரிங்டோனாக வைக்கிறது, தினசரி காலையிலே வந்து ரிங்டோன் கேட்பது, சரிங்களா, தினசரி காலையிலே வந்து மந்திரங்கள் உச்சாரம் செய்வது, உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோஸ் வச்சு நீங்கள் வழிபாடு செய்வது, தீபாராதனை காமிப்பது, நெய்வேத்தியம் வைப்பது, இது என்னென்ன விஷயங்கள் உங்களால் என்னென்ன செய்ய முடியுமோ அதை நீங்கள் செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து கரணநாதன் என்ன சொல்லக்கூடிய விஷயம் வந்து சிறப்பாக இயங்கும். அது மூலமாக உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். சரி, பவம் கரணத்துக்கு பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, பவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கரணநாதனுக்கு உண்டான சித்தர் மகான்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாம்பாட்டி சித்தர், சட்டமுனி சித்தர், புன்னாக்கிச சித்தர், திருமூல சித்தர். இந்த 4 சித்தர் மகான்கள் வந்து உங்களுடைய கரணநாதனுக்கு உண்டான சித்தர் பெருமக்களாக வர்றாங்க. இவங்களை சரியாக கையில் பிடிச்சி எடுங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அடுத்து வந்து பாலவம் கரணம். பாலவம் கரணத்துக்கு அதிபதி ராகு பகவான். உங்களுடைய கரணநாதனுக்கு உண்டான சித்தர் மகான்கள் யார்? இடைக்கால சித்தர், புலிப்பாணி சித்தர், கௌபாலர் சித்தர். இந்த 3 இந்த 3 சித்தர் மகான்கள் வந்து உங்களுடைய கரணநாதனுக்கு உண்டான சித்தர் மகான்களாக வர்றாங்க. அப்போ பாலவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் நாகவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து ஒரே கணக்கு தான். சரிங்களா? இரண்டு பேருக்கும் ஒரே அதிபதி யாருன்னா ராகு பகவான். சரியா நீங்கள் இந்த கரெக்டாக கையில் பிடிச்சிங்கன்னா ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கௌளவம் கரணம். கௌளவம் கரணத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான். அதே சமயத்தில் சகுனி கரணத்துக்கு அதிபதி யாருன்னா சனி பகவான். இந்த இரண்டு கரணத்துக்கும் அதிபதி சனி பகவானாக வர்றதுனால உங்களுடைய கரணனுக்கு உண்டான சித்தர் பெருமக்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கமலமுனி சித்தர், வால்முகி சித்தர், டமரக சித்தர். இந்த 3 சித்தர் பெருமக்களை சரியாக கையில் பிடிக்கும் போது உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தைதுளை கரணம். தைதுளை கரணத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். உங்களுக்கு உண்டான சித்தர் மகான்கள் யார்? போகர் பழனிமலை, ராமதேவர் சித்தர் அழகர் மலை. இந்த 2 சித்தர் பெருமக்களை கரெக்டாக கையில் பிடிக்கும்போது உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக ஜெயிக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கரசை கரணம். கரசை கரணத்துக்கு அதிபதி யாருன்னா சந்திர பகவான். உங்களுடைய கரணநாதனுக்கு உண்டான சித்தர் பெருமக்கள் மச்சமுனி சித்தர், கருவூரார் சித்தர், தட்சிணாமூர்த்தி சித்தர் பாண்டிச்சேரி. இந்த கருணாதன் சம்பந்தப்பட்ட இந்த சித்தர் பெருமக்களை சரியாக நீங்கள் வணங்கிட்டு வரும்போது வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வனிசை கரணத்துக்கு பிறந்த வனிசை கரணத்துக்கு பிறந்த அன்பர்களுக்கு அதிபதி யாருன்னா சூரிய பகவான். உங்களுடைய கரணநாதனுக்கு உண்டான சித்தர் பெருமக்கள் மகான்கள் யார்? ரோமரிஷி சித்தர், காகபூஜண்டர் சித்தர், கொங்கணர் சித்தர். இந்த 3 கரணம் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கரணம் சம்பந்தப்பட்ட அதிபதிக்கு இந்த 3 மகான்கள் சித்தர் மகான்களாக வர்றாங்க. கரெக்டாக கையில் பிடிச்சிக்கிங்க, வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பத்திரை கரணம். பத்திரை கரணத்துக்கு அதிபதி யாருன்னா கேது பகவான். பத்திரை கரணத்தில் பிறந்த ஆண்களுக்கு உண்டான உங்களுக்கு உண்டான சித்தர் மகான்கள் காலங்கிநாதர் சித்தர் கஞ்சமலை, சிவவாக்கிய சித்தர் கும்பகோணம், பதஞ்சலி சித்தர் ராமேஸ்வரம். இந்த 3 சித்தர் பெருமக்கள் வந்து உங்களுடைய கரணம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ள உங்களுக்கு உண்டான சித்தர் மகான்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சதுர்பாதம் கரணம். சதுர்பாதம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு குரு பகவானே உங்களுக்கு வந்து கர்ணநாதனாக வர்றதுனால நீங்கள் வந்து குரு வம்சத்தில் உள்ள குரு அம்சத்தில் உள்ள இந்த சித்தர்களை வழிபாடு செய்யும் போது நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும், வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். தன்வந்திரி சித்தர் வைத்தீஸ்வரன் கோவில். அடுத்து வந்து நந்தீஸ்வரர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கதம்பை சித்தர், ஜோதி முனி சித்தர். இந்த ஜோதிமுனி சித்தர் அப்படிங்கிறவர் காற்றோட காற்றாக ஒளியோட ஒளியாக இருக்கிறார் அப்படிங்கிறது ஐதீகம். சரிங்களா? அப்போ தன்வந்திரி சித்தர், நந்தீஸ்வரர் சித்தர், கதம்பை சித்தர், ஜோதி முனி சித்தர், இவங்க கரெக்டாக நீங்கள் போய் வழிபாடு செய்யும் பொழுது, வீட்டில் வச்சு பூஜை போட்டு வழிபாடு செய்யும் போது, மந்திரமாகவோ நீங்கள் தெய்வ வழிபாட்டுக்கு எப்படி எப்படிலாம் எடுக்கிறீங்களோ அது மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிம் சுக்கரம் கரணம். கிம் சுக்கரம் கரணத்துக்கு பிறந்த அதிபதி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா புதன் பகவான். உங்களுடைய கருணானுக்கு உண்டான சித்தர் பெருமக்கள் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அகஸ்தியர் சித்தர் வேத வியாசர், சுந்தரநானந்தர், இந்த 3 சித்தர் பெருமக்களை சரியாக கையில் பிடிக்கும் பொழுது உங்களுடைய கர்ணநாதனுக்கு உண்டான இந்த 3 அமைப்பில் உள்ள அந்த மகான்கள் வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பாங்க. அப்போ 11 கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய கரணம் சார்ந்த விஷயத்துக்கு உண்டான சித்தர் மகான்கள் யார் என்ன என்பதை கொடுத்துட்டேன்ல, சரியாக நீங்கள் கையில் பிடிச்சி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, எண்ணற்ற விஷயங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், தீராத பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்கள் வழிபாடு செய்வதற்கு மூலமாக எல்லா விஷயத்திலிருந்து நீங்கள் நிவர்த்தி அடையலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ ஒரு 1 கோடி ரூபா பணம் உங்கள்கிட்ட வந்து ஒரு காயினாக கொடுத்தாங்கன்னா 2 மூட்டை 4 மூட்டை வரும், உங்களால் சுமக்க முடியாது. அதே அந்த 1 கோடி ரூபா காசை வந்து ஒரு கட்டாக பணமாக மாற்றி கொடுத்தாங்கன்னா ஒரு பேக்கில் வச்சு கொண்டு போயிடலாம். பார்த்தீங்களா? இதுதான் உங்கள் கர்மா அப்படின்னு அர்த்தம். 1 கோடி ரூபா பணம் ஒன்று அப்படி 1 கோடி ரூபா அப்படிங்கிறது உங்கள் கர்மா. அதை உங்களை செமக்க முடிஞ்ச அளவுக்கு பிரித்து கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? இதுதான் இந்த மகான்களோட சக்தின்னு அர்த்தம். ஏன்னா அதை வந்து உங்களுக்கு செமக்கிறதுக்கு உங்கள் கர்மாவை எப்படி நீங்கள் ஈஸியாக செமந்து அதை கழிக்க முடியுமோ அதுக்கு தகுந்தாற் போல் அவங்களுடைய அனுக்கிரகங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா சித்தர் மகான்கள் என்று சொல்லக்கூடிய இவங்களை வந்து எந்த ஒரு கர்மாவும் ஒன்றும் பண்ணுவதே இல்லை. ஏழரை சனி, அஷ்டம சனி, எந்த சனி வந்தாலும் அவங்கள ஒன்றுமே பண்ணாது. ஏன்னா அவங்க மனசில் வந்து ஆசைகள் அப்படிங்கிறது எப்போவுமே இருக்காது. ஆசை அப்படிங்கிறது என்ன, தெய்வங்களை நோக்கி அவங்க தவம் இருப்பாங்க, வரம் இருப்பாங்களே தவிர மனிதர்கள் போல் அவங்களுடைய உடம்புல அவங்க மனிதர்களை போல் அவங்க எந்த ஒரு ஆசையை நோக்கி அவங்க நகர மாட்டாங்க. அதனால் அவங்கள வந்து கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து அவங்களை தாக்காது. அவங்க கர்மான்னு சொல்லக்கூடிய விஷயம் அவங்க தாக்காதனால அந்த கர்மாவை வந்து நீங்கள் வந்து ஈஸியாக அனுபவிக்கிறதுக்கு அவங்களால, ஏன்னா இறைவனுக்கே வரம் கொடுக்குற சக்தி அவங்களுக்கு உண்டு. மனிதனாக பிறந்த அனைவருக்கும் அந்த சக்தி உண்டு. அதே சமயத்தில் இறைவ அவதாரத்தில் பிறந்து மனிதனாக பிறந்த அவங்களுக்கு இறைவன் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்திகள் என்று சொல்லக்கூடிய சிவன், பிரம்மா, விஷ்ணு இவங்களுக்கே வரம் கொடுக்குற சக்தி அவங்களுக்கு உண்டு. அப்போ அவங்களுக்கே அந்த வரத்தை கொடுக்கும் பொழுது உங்களுடைய கஷ்டத்தை தீர்க்க மாட்டாங்களா என்ன? ஈஸியாக அசால்ட்டாக தீர்த்து கொடுப்பாங்க. கரெக்டாக வழிபாடு செஞ்சு வந்து பாருங்கள், வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.